ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவி சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி மூன்று. திரவ்யம் வயக கர்ம குணான் விசேஷம் யத் யோகமாயா விஹிதான் வதந்தி யத் துர்விபாவ்யம் பிரபு பிரபுதா அபபாதம் பிரசீததாம் ந ச மகாவிபூதிஹி. டிரான்ஸ்லேஷன். பஞ்சபூதங்கள், நித்தியமான காலம், பலநோக்கு கர்மம், ஜட இயற்கையின் முக்குணங்கள் மற்றும் இந்த குணங்களால் செய்யப்பட்ட பலவகை பொருட்களின் தொகுதி ஆகிய அனைத்தும் யோக மாயையால் உற்பத்தி செய்யப்பட்டவை என்று கற்றோர்கள் கூறுகிறார்கள். ஆகவே இந்த ஜட உலகத்தை புரிந்து கொள்வது என்பது மிக மிக கடினமாகும். ஆனால் நன்கு கற்றறிந்தவர்கள் இந்த ஜட உலகத்தை ஏற்க மறுத்துள்ளனர். எனவே அனைத்தையும் ஆள்பவரான பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் எங்களிடம் திருப்தியடைவாராக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். நம்முடைய உடலினுள் உள்ள விஷயங்கள் எப்படி முறை தவறாமல் நிகழ்கின்றன என்பதை கூட நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. உடல் என்பது ஒரு சிறிய பிரபஞ்சமாகும். இந்த சிறிய பிரபஞ்சத்தினுள் விஷயங்கள் எப்படி நிகழ்கின்றன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது என்னும்போது பெரிய பிரபஞ்சத்தினுள் உள்ள விவகாரங்களை நம்மால் எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும்? உண்மையில் இந்த பிரபஞ்சத்தை புரிந்து கொள்வது என்பது மிக மிக கடினமானதாகும். இருந்தாலும் கற்றறிந்த முனிவர்கள் இது துன்பம் நிறைந்த ஓரிடம், நிலையற்றது என்றும் அறிவுறுத்துகின்றனர். துன்பமயமான இடம், மேலும் நிலையில்லாதது என்று கூறியுள்ளார்கள். இதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் ஸ்ரீமத் பகவத்கீதையில் துக்காலயம் அசாஸ்வதம், அதாவது இந்த பூமி துக்கங்களின் ஆலயம், சாஸ்வதம் இல்லாதது என்று கூறுகிறார். ஒருவர் இந்த பௌதீக உலகை கைவிட்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய திருநாட்டிற்கு, ஆன்மீக உலகத்திற்கு பகவான் கிருஷ்ணரிடம் திரும்பிச் செல்ல வேண்டும். இந்த ஜட உலகத்தையும் அதன் விவகாரங்களையும் அறிவது சாத்தியமில்லை எனில் நம்மால் எப்படி அதை விளக்க முடியும் என்று பௌதிகவாதிகள் வாதிடலாம். இதன் விடை பிரபுதாபதா பிரபுதாபவாதம் என்ற சொல்லால் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த உலகம் வேத ஞானத்தில் பாண்டித்யம் பெற்றவர்களால் விளக்கப்படுவதால் நாமும் இதை விளக்கிவிட வேண்டும். அதாவது வேத ஞானத்தில் பாண்டித்யம் பெற்றவர்கள் இந்த பௌதீக உலகை விலக்கி விடுவதால் ஆன்மீக உலகத்திற்கு செல்வதே உத்தமம் என்று அவர்கள் கூறுவதால் நாமும் இந்த பௌதீக உலகத்தை விலக்கிவிட வேண்டும். இந்த ஜட உலகம் என்பது என்ன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. என்றாலும் சான்றோர்களின் அறிவுரைக்கேற்ப, குறிப்பாக பகவான் கிருஷ்ணரின் அறிவுரைக்கேற்ப இந்த பௌதீக உலகத்தை கைவிட நாம் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் இவ்வாறு கூறுகிறார். மாமுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானக சம்சித்திம் பரமம் கதா. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பின் துன்பம் நிறைந்த தற்காலிகமான இந்த உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனென்றால் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விடுகின்றனர் என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் எட்டாம் அத்தியாயம் பதினைந்தாவது ஸ்லோகத்தில் பகவான் கூறுகிறார். ஒருவர் பகவானிடம் திரும்பிச் செல்ல வேண்டும். ஏனெனில் இதுவே வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவமாகும். பகவானிடம் திரும்பிச் செல்வது என்பது இந்த உலகத்தை கைவிடுவதை குறிப்பதாகும். இந்த உலக இயக்கங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அது நன் நமக்கு நன்மை அல்லது தீமை தருவதாக இருந்தாலும் பரம அதிகாரியின் அறிவுரைக்கேற்ப அதை நாம் துறந்து பரம பதத்தை சென்றடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் நாற் பத பதம் நாற்பத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.